என் பிள்ளைய அடிக்காதீங்க.
ரமணா வேணாடா, சொல்றது கேளுடா. அவங்கள ஒண்ணும் பண்ணிடாதடா. வேணாடா ப்ளீஸ்.
என் நண்பனுக்காக உங்களை விட்டுறேன். என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க, ஓடி போயிருக்கடா. திரு, என்ன மன்னிச்சிடுறா திரு. நீ சொன்னத நான் நம்பி இருக்க கூடாது. நான் பண்ண தப்புக்கு எனக்கு என்ன தண்டனை வேணாலும் குடுறா, அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். என்னடா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? சரி விடுறா, நீ அம்மாவை கூட்டிட்டு திருவண்ணாமலைக்கு வந்துடுறியா, இல்ல நான் தங்கச்சியை கூட்டிட்டு இங்க வந்துட்டுமா? இனிமே உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுடா திரு.
வேணாடா, நீங்க அங்கேயே இருங்க, நாங்க இங்கே இருக்கோம். தள்ளி தள்ளி இருந்தாதான்டா நமக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது.
உனக்கும் என் குடும்பத்துக்கும் வேணா நல்லதுன்னு சொல்லு, எனக்கு இல்லடா. டே திரு, உன்னை பிரிஞ்ச நாள்ல இருந்து நான் ரொம்ப வீணா போயிட்டேன்டா.
ஏன் நான் துரோகம் பண்ணிட்டேங்கிற வேதனையா? இப்பதான் நல்லவன் தெரிஞ்சிச்சுல. இனிமேலாவது குடியை விட்டுட்டு உன் மனைவியோட நிம்மதியா வாழ்றா.
என் மனைவிக்கு என்னை விட என் சொத்து தாண்டா பெருசு. எனக்கு சொத்தை விட என் நட்பு தாண்டா பெருசு. என் சொத்தெல்லாம் அவளே எடுத்துக்கிட்டோம். இனிமே அவளோட என்னால வாழ முடியாதுடா.
முட்டாள் மாதிரி பேசாதடா. புருஷங்கிற உறவுக்காக ஒரு பொண்ணு எத்தனை உறவுகளை விட்டுட்டு வரா தெரியுமா? அப்படி வர பொண்ணுக்கு ஒரு அப்பாவா, அம்மாவா, சகோதரனா, ஏன் ஒரு நல்ல நண்பனா புருஷன் இருக்கணும்டா. அப்படி நீ இல்லாததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். நம்ம மறுபடியும் சேர்ந்தா இதே பிரச்சனை திரும்ப வரும்டா. அது வேணாம். கூடவே சேர்ந்து இருந்தாதான் நண்பங்கிறது கிடையாதுடா. வேற வேற ஊர்ல இருந்தாலும் உண்மையான நட்புங்கிறது வாழ்ந்துகிட்டே தானே இருக்கும். நான் வரேன்.
வாமா.
அண்ணே போகாதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே. உங்களாலதான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது. இதை நான் புரிஞ்சுக்காம உங்களுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கிறதுக்கு நாங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். உங்க நட்பை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு. இனிமே நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல சேர்ந்துருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு சரின்னு சொல்லுங்க அண்ணே.
டேய், எங்கடா போற?